உனக்கு தான் கல்யாணம் மகனே.
ஃபர்ஸ்ட் நைட் எப்போ?
அதான் பாருடா கேள்வி.
என் மகன் ரொம்ப அவசரப்படுறா.
ஆ.
மகனே, உன் திருமணம் முடியட்டும்.
ஆ ஆ ஆ
பிறகு புதிர் புதிர் நானும் உங்க அப்பா சேர்ந்து தேதி குறிக்கின்றோம்.
அம்மா, ஃபர்ஸ்ட் நைட்டு
ஏம்மா
ஆ
வீடியோ கேமரா எடுப்பாங்க,
ஃபர்ஸ்ட் இருக்க வைக்க மாட்டேன்.
எல்லாம் எடுப்பாங்க இப்போ. எத்தனை எங்க அக்கா ஒண்ணு.
யூடியூப்ல விட போறாங்க நம்மள்த.
அப்படியா?
ஆ பறக்கும்.
நல்லா எடுக்க
நம்ம பாத்து
அம்மா ஆகட்டும்மா.
மகனே. முடிஞ்சிச்சா? டேய், என் மகன் வந்து விட்டான்.
ஓ ஆமா.
இப்ப என் மருமகள் கருப்பு நிலா கூப்பிடுறா.
கருப்பு நிலா.
கல்யாணம் கர்மாந்தோ எட்டு இந்த கல்யாணம் கர்மாந்தோ எட்டு மகன் பயணத்து எட்டாமல் போயிட்டு வந்தா தாலி அறுத்து அறக்க மாட்டீங்க. அறமா வச்சு மொத்தம்.
டேய்,
அவன் அழகு அவன் அருள் எப்படி பேசுவானா?
நல்ல வார்த்தை வராதா?
அவன் வரான் பாரு, அவன் வாய் நல்லா தெரியாது.
ஏன்னா நீ தாலி கட்டினா தானே உனக்கு தெரியும்.
ஆமா.
ஒண்ணு கூட தாலி கட்டுறதா இல்ல.
என் வாயில பூனாது பூராது.
ஏய் ஏய் வராது.
ஆ ஓ
ஏண்டா, மணமக்கள் மணமேடையில் நாங்கள் அமர்ந்து விட்டோம்.
ஆமா நலமாக்கி.
அடுத்து நலங்கு வைக்கணும். தாய் கொடுத்த ஒரு அஞ்சு பேர் கூப்பிடுறான்.
ஏமா கழுத்துல கையில அஞ்சு பேர் ஏந்து வாங்க.
ஏய்,
ஏங்க அவங்க தான், ஏன் அவங்க தான் வரணும்.
அவங்களாம் இங்க வரக்கூடாதா? யாரு யாரு?
கழுத்துல கையில யார் அவங்க? அவங்க தான் கன்னிஸ்திரிகள்.
கன்னிஸ்திரிகள். அவங்கெல்லாம் சிப்ட் வேலைக்கு போய்க்கிறாங்க.
டேய் இந்தடா,
கன்னி பெண்கள்ங்க. ஓ
பொண்ணுக்கு நாத்தனாரு, பொண்ணுக்கு சின்ன மாமியா, பையனுக்கு சின்ன மாமியா, பொண்ணுக்கு பெரிய மலக்கிறான் கூப்பிடு.
நாத்தனாரு. ஆ
ஆமா, ஒரு அஞ்சு பேர் ஏறுவாங்க.
அம்மா மூணு பேர் வேணும்மா.
வாங்க வாங்கம்மா, ஏறுவாங்க, ஏறுவாம்மா.
வாடி அக்கா, இந்த வந்து பொண்ணுக்கு தான் நாத்தனாரு. வாமா.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
ஏறுடா ஏறுடா, வாங்க வாங்க.
வா.
போதும், மூணு பேர் போதும், விடுங்க.
கெட்ட கெட்ட கைது நல்லா பூசு கையில எடுக்கலாம்.
காதில் விழுகிறதே, காதில் விழுகிறதே, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
வரமாட்டேன்றாங்க.
வல்லையே வருகே.
வாங்க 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 வாங்க.
வருகே. காதில் விழுகின்றது.
ஆ, என்ன மட்டும் எடுக்க மாட்டேன், அவங்கள மட்டும் எடு, என்ன எடுக்காத. அவங்கள மட்டும் எடு, என்ன எடுக்காத.
வாழ்வகை குணமும் நாற்பது கோடி உணரும் வருகின்றார்.
சரிம்மா, நல்லது. எப்படி நல்லா இருக்குமா? ஆளுங்கெல்லாம் ஆள் நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குது.
ஆ
எவ்வளவு வேலை பாத்துக்கிறாங்க பாரு, அருமையான.
இந்த வாழ்க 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 என்றவர் வாழ்கிறார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, காதில் விழுகின்றது.
ஆமா, கண்டிப்பா அது சொல்லுவேன், நீ பாரு.
ஆ இது போல் சபையில் நிகழ்ச்சி நடந்தா நமக்கு நல்லது நடக்கும்.
அது வரைக்கும் சொல்லவே ஒரு போட.
எங்க அம்மா கூட்டம் பார்க்குறாங்கல்ல, நல்லது நடக்கும்.
எல்லாம் போட்டோ போட்டு கொடுங்கம்மா.
இரு கம்னரு.
பேசுனாங்க வராங்கன்னு சொல்லிங்க, நல்லது நடந்துச்சுன்னா.
வச்சாங்க.
ஏன்னா பெண்கள் நிறைந்த சபையில வந்து கூச்சப்படுவாங்க.
ஆமா
ஆனா தாய் குலங்க எல்லாமே வந்தாங்கன்றாங்க, நல்லது வச்சாங்க.
வச்சாங்க.
அடுத்தது மொழிடா.
போய் வைக்கணும்.
ஆ மொழி.
போய் வைக்கணும், போய் வைக்கணும்.
ஆ ஏய், பிள்ளைக்கு தாய் மாமா, பெண்ணுக்கு தாய் மாமா, உற்றார் உறவினர்கள். டேய், இந்த இருமணமும் இணைய போகும் திருமண தம்பதியை பாராட்டி சரசு என்று சொல்லக்கூடிய தாய் உள்ளமானது மணமக்களுக்காக ரூபாய் இருபத்தோரு ரூபாய் மொழி வைத்திருக்கின்றார்கள்.
பாராட்டி
மொழி மொழி மொழி.
பொண்ணுக்கு தாய் மாமன் யார் பேர்? பாலாஜி தானே? பாலாஜி அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐந்து ரூபாய் ரூபாய் எதிர்க்க மொழி. ஐநூத்தி ஒண்ணு.
சொன்னா
ஆ,
என்ன சொன்னான்?
ஐநூத்தி ஒன்றா? எங்க காசு?
காசா பாலாஜி மாமா.
பாலாஜி கூகுள் பிளே அனுப்பிச்சிரு. யார் தங்கட்டு
டேய், குணா அம்சவேணி இந்த தம்பதியர்கள் இருவருமாக ஒன்று கூடி இந்த தம்பதியர்களை பாராட்டி ரூபாய் இருபத்தொரு ரூபாய் மொழி வைத்திருக்கிறார்.
வாங்க வாங்க, எத்தனை அதை எத்தனை.
மொழி மொழி
டேய், காசுல பரவாயில்ல, அக்கா கிட்ட போய் சொல்றா.
ஓ ஆ சொல்கிறேம்மா.
கம்பளு மூக்குத்தி, ஆ
ஆ யாரும் போட்டுக்காங்கம்மா.
ஏய் கம்பளு மூக்குத்தி நான் மாட்டு
நல்லா பேர் சொல்லு. நல்லா பேரு
பாட்டிலு
டெய்லி வச்சாங்கன்னா நம்ம
என்ன பேர் சொல்லுமா?
ஆ அழகா ஆகட்டும்மா.
அடகு வச்சுட்டு ரசி அனுப்பிச்சிடலாம்.
பேர் சொல்லாத அன்பு உள்ளங்கள் அனைவருமாக ஒன்று கூடிய ரூபாய் எண்ணூத்தி ஒரு ரூபாய் மொழி வைத்திருக்கின்றார்கள். மொழி மொழி மொழி.
இந்த மாதிரி இப்ப பிடிக்கிற என்கிட்ட காசு நீ
நம்ம பேர் சொல்லுமா? பொன்னம்மா தங்கராஜ் இருவருமாக ஒன்று கூடி மணம வந்தவாசியா வந்தவாசியை சேர்ந்த பொன்னம்மா தங்கராஜ் இருவருமாக ஒன்று கூடி மணமக்களுக்காக ரூபாய் நூறினை மொழி வைத்திருக்கின்றார்கள்.
வந்தாச்சியா? என் ஊர் பக்கமா?
மொழி மொழி.
சரி, என்ன கம்பல்
டேய்
ஓ
கம்பல் தேடி இரமனை கம்பல் கேட்கிறான்.
ஏடா மொழி மருமா
கம்பல் ஒருத்தர் கம்பல் ஒருத்தாரோ.
கம்பல் வந்தா யாருமா கம்பல் கேட்டு தராங்க?
அம்மா வச்சான் பாரு, நிலவு பத்து பாடுறான்.
டேய் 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 மொழி வந்துட்டே இருக்கான்.
அவன் காதில் ஒண்ணுமே காணோம் அம்மா. போட்டீங்களா இல்லையா? ஆ ஐயரு ஓ நத்து மயிரோ ஓ வாங்க ஒரு காண கிடக்குமா.
அடுத்தது ஐயரு. ஆ
சித்தெடுத்தா
யாரியா? ஓய் என்னடா? ஓய்
சித்தெடுத்தா
ஆ
ஏ சூத்ராமுண்டோ, நல்லா இருக்கடா?
சொல்றான் வந்துடாம நல்லா ஐயரு.
ஏ தஸ்ட
ஓ
மேல்காரனை சேர்ந்த முருகன் என்று சொல்லக்கூடிய அவர்கள் எங்கள் மணமக்களை பாராட்டி ரூபாய் இருபத்தொரு ரூபாய் மொழி வைத்திருக்கிறார்கள். யாரு பொண்ணுக்கு நீ முன்னாள் லவரா?
இவரா லவரு பார்க்க உடைக்கிறவர்.
ஐயர்வாள் நமஸ்காரம். நல்லா இருக்கீங்களா?
நமஸ்காரண்டி, நல்லா இருக்கிறியோ?
ஆத்துல மாமி சைக்குமா?
சுகமா இருக்கிற.
அப்படியா?
ஏண்டா ஏ போத்தா, ஏ போத்தா,
ஏன் காலதாமதம்? ஆ?
ஓ யாரும் தெரியல.
யாரா அது? தெரியலையே.
இந்நாட்டு மகாராணி அம்மா
ஏன் தெரியல?
மகாராணியா பேஷா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
மகாராணி மகாராணி.
இவாளை பார்த்ததும்
ஆ
பார்த்தா அதுக்கு என்ன ஆகும்?
என் ஆத்துக்கார ஞாபகம் வந்துடுறா. இவாளை வேற இருப்பா என் ஆத்துக்காரி.
ஆ
கன கச்சிதமா.
புதுசா நீங்க.
யாரு நீ?
அவர் ஐயோ, எங்க ஆத்துக்காரர் அவர்தான்.
உங்க தம்பி அது? உங்க ஆத்துக்காரா சுகமா இருக்கிறா.
ஆமா, நல்லா இருக்கின்றரா?
என்ன என்ன பாடுற மாதிரி இருக்க, இருக்கிறாரு.
என்ன பண்ணுது?
ஏண்டா சூத்திராமுண்டோ, ஐயர் வந்து எவ்வளவு நேரமாகுது?
சொல்றான். ஆ ஐயரே உங்க சூத்துக்கு மான தாமரத்தில் ஆர்டர் ஆர்டர் கொடுத்துக்கிறேன் இப்பதான்.
ஏன் சூத்துக்கு மனம் இல்லையோ? ஆமத்தை வாட்டர் குடிச்சியா?
ஆ ஓ
நீ போய் சொல்ற. ஏண்டா ஆத்திர தண்டை சாத்துனியா?
இல்ல ஐயரே.
எல்லாம் முடிஞ்சுதா?